ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் எல்லாருக்கும் பாட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேன். இன்னைக்கு பாட்டி தங்க முட்டையிட்ட வாத்து கதை சொல்ல வந்திருக்கிறேன். ஒரு ஊரில் பக்கத்து பக்கத்து வீட்டில் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் கொஞ்சம் வசதியானவர், இன்னொருத்தர் புள்ளக்குட்டிக்காரரு. அவ்வளோ கொஞ்சம் அவருக்கு வசதி இல்லை. அவர் குடும்பம் கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பம். அப்போ இந்த கஷ்டப்பட்ட குடும்பத்தில் உள்ளவர் அவர் என்னென்னவோ தொழிலெல்லாம் செஞ்சு பார்த்துருக்காரு, வியாபாரம் பண்ணி பார்த்துருக்காரு, எத்தனையோ முயற்சி பண்ணி அவருக்கு ஒன்றும் சரி வரலையா. அப்போ இவர் ரொம்ப நொந்து போய் கவலைப்பட்டு, என்னடா நம்ம நேரம் அப்படி இருக்குது, நம்மளுக்கு ஒன்றும் சரி வர மாட்டேங்குதேன்னு கவலையோட போய் ஒரு கோயில் வாசலில் படுத்திருந்தாராம். படுத்தவர் அப்படியே கடவுள்கிட்ட, கடவுளே நான் என்ன இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் என்ன செஞ்சாலும் சரி வர மாட்டேங்குதே, நான் என்ன பண்ண போகிறேன், என் குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறேன், என் பிள்ளை குட்டிகளை எப்படி காப்பாற்ற போகிறேன்னு கவலையில் புலம்பிக்கிட்டே படுத்தவர் தூங்கிட்டார். அவர் தூங்கினவர் கொஞ்சம் நேரம் கழித்து தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அவர் பக்கத்தில் ஒரு வாத்து நிற்கிதான். அந்த வாத்து வந்து அதுவும் ஏதோ சோர்ந்து போய் நோஞ்சா மாதிரி இருந்துதான். இவர் என்ன செஞ்சாராம், அடே பக்கத்தில் அந்த வாத்து இருக்குதே, யாருமே இல்லையே, சரி ஒருத்தரையும் காணும், அப்போ இந்த வாத்தை நம்ம கொண்டு போயிட்டு வளர்ப்போம் அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாராம். வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த வாத்துக்கு ஏதோ அவங்க வீட்டில் அன்றைக்கி என்ன சாப்பாடு இருந்துச்சோ அந்த சாப்பாடுல அந்த வாத்துக்கு கொஞ்சம் கொடுத்து அங்கே அவங்க பக்கத்தில் ஒரு கூடையில் போட்டு வாத்தா அடைச்சி வச்சுருந்தாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு கூடையை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு தங்க முட்டை இருந்துதான். அப்போ இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த வீட்டுக்காரன் ஒரு பொண்டாட்டி, ஆஹா நீங்கள் போய் கடவுள்கிட்ட கெஞ்சி கூத்தாடி புலம்புனதில்ல, கடவுள் உங்களுக்கு ஒரு தங்க முட்டை போடுற வார்த்தை கொடுத்துருக்காருன்னு சந்தோஷத்தில் அந்த முட்டையை கொண்டு போய் விற்றுட்டு அவர் வீட்டுக்கு தேவையான சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்தாராம். அதே மாதிரி அடுத்த நாளும் அந்த வார்த்தை ஒரு தங்க முட்டை விட்டுதான். பிறகு அந்த வீட்டுக்கு அது இன்னும் கொஞ்சம் நல்லா செழிப்பாக பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா ட்ரெஸ்ஸு நகை அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு அடுத்த நாள் கொண்டுட்டு வந்தாங்களாம். அப்புறம் மூணாவது நாள் ஒரு முட்டை போட்டுச்சு. அப்படி முட்டை போட்டோன்னே இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விற்று அதில் கொஞ்சம் வசதியாக வர ஆரம்பித்தாங்களாம். பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்தானா, என்னடா ஒன்றுமில்லாமல் கிடந்தான், நோஞ்சான கிடந்தான், சாக போகிற மாதிரி இருந்தானே, இவங்களுக்கு திடீர் வசதி எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு யோசிச்சாங்க. சரி போய் கேட்டு பார்ப்போம்னா இவர் பாவம், இவரும் நல்ல மனுஷன், உண்மையை சொல்லியிருக்காரு. இல்லையா, நான் வந்து போய் கவலைப்பட்டு கோயிலில் போய் படுத்திருந்தேன். அப்போ படுத்தவன் தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது என் பக்கத்தில் ஒரு வாத்து நின்றுச்சு. அந்த வாத்தை கொண்டு வந்து நான் ஏதோ நான் குடிக்கிற சாப்பாடை கொடுத்து அதை ஒரு கூடையில் எங்கள் பக்கத்தில் நாங்கள் படுத்துருக்க இடத்துல பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அது ஒரு தங்க முட்டை போட்டுருந்துச்சு. இதுதான் எங்கள் முன்னேற்றத்துக்கு காரணம், அது டெய்லி ஒரு முட்டை போடுது அப்படின்னு சொன்னான். இவனுக்கு பார்த்த உடனே பொறாம வந்துருச்சான். என்னங்கடாது, ஒன்றுமில்லாமல் இருந்தவனுக்கு தங்க முட்டை போடுற வாத்து கிடச்சிருக்கு. இப்போ அவன் நம்மளை விட வசதியாகிட்டான். நம்மளும் ஏதோ போய் அந்த கோயிலில் படுத்து தூங்கி கடவுளை கெஞ்சி கூத்தாடி பார்ப்போம், கடவுளை நமக்கும் அருள் செய்கிறாரான்ட்டு இவன் நினச்சிக்கிட்டு கோயிலுக்கு போனான். போயிட்டு, கடவுளே எனக்கும் குடும்பம் முன்னேற முடியலை, நானும் பெருசாக ஒன்றும் வசதியாக இல்லை, எனக்கும் நீ உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் படுத்துக்கிட்டான். படுத்தேன் அவனும் தூங்கிட்டான். அவன் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா கடவுள் இவனை சோதிக்கிறக்கானே அவனுக்கும் ஒரு முட்டை வாத்தை கொடுத்துருக்கும். அவனும் அந்த வாத்தை கொண்டாந்து வீட்டில் அடைச்சி வச்சா அது அந்த வாத்து மறுநாள் ஒரு தங்க முட்டை போட்டிருந்துதான். அப்போ பார்த்தானா, ஆஹா நம்மளுக்கும் தங்க முட்டை போடுற வாத்து கிடச்சிருச்சேன்ட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். அப்போ அந்த தங்க முட்டையை கொண்டுகிட்டு போயிட்டு அதை விற்றுட்டு வந்தாங்க. விற்றுட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ வாங்கிக்கிட்டாங்க. அப்போ அடுத்த நாளும் பார்த்தாங்களாம். அடுத்த நாளும் ஒரு தங்க முட்டை போட்டிருக்கு. அப்போ அவன் பொண்டாட்டியை சொன்னான், என்னங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தங்க முட்டையாக போடுது, ஒரு ஒரு தங்க முட்டையாக போட்டால் நம்ம என்னைக்கு வசதியாகிறது? நாளைக்கு இந்த வாத்து முட்டை போடுற நேரம் அதை வயிற்றை கிழிச்சு பார்ப்போம், திரும்ப டெய்லி போடுற முட்டை வயிற்றுக்குள்ளே இருக்கும்ல, அவ்வளோத்தையும் கொண்டு போய் விற்றோம்னா நம்ம ஒரே நாளில் பெரிய பணக்காரங்களாகிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை சொன்னாலாம். அவன் காலையில் என்ன செஞ்சானா, கூடையை திறந்து பார்த்தா வாத்து ஒரு முட்டை போட்டிருக்கு. அப்போ தான் முத நாள் பொண்டாட்டி சொன்ன ஞாபகம் வந்தான், ஆமாம் ஒரு ஒரு முட்டையாக போட்டுக்கிட்டு இருக்குதே, நம்ம இன்னைக்கு வாத்தோட வயிற்றை கிழிச்சு பார்ப்போம், நிறைய முட்டை இருக்கும், அதை கொண்டு போய் விற்றுட்டு வந்தோம்னா நமக்கு பெரிய பணக்காரங்களை ஆகிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கத்தியை கொண்டு வான்னு சொல்லியிருக்கான். அந்த அம்மாவும் கத்தியை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. வயிற்றை கிழிச்சு பார்த்தா அன்னைக்கு போட்ட முட்டை தான் வயிற்றுக்குள்ளே ஒன்றுமே இல்லையா. ஐயையோ நம்ம ஏமாந்து போனோமே இந்த பொம்பளை பேச்சை கேட்டு வயிற்றை கிழிச்சாலும் வாத்து செத்து போச்சு. அப்போ அவனோட பேராசை பெரிய நஷ்டமாக போயிருச்சு. அப்போ தான் கடவுளோட அசரீரி கேட்டுச்சான், ரொம்ப பேராசைப்படாத, நீ பேராசைப்பட்டீன்னா உனக்கு இதுதான் கெதி அப்படின்னு கடவுளோட அசரீரி கேட்ட உடனே நொந்து போய் உட்காந்துருந்தாங்க. ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட பொண்டாட்டியும் புருஷனும் உக்காந்தாங்களாம். அதாவது நம்ம எதையுமே அளவோட இருக்க பார்க்கணும். ஒரே நேரத்தில் ரொம்ப பெரிய பணக்காரன் ஆகிடணும்னு நினைக்கவே கூடாது. சரியா குட்டீஸ், அடுத்த வாரம் பார்ப்போம். உங்களுக்கு அடுத்த வாரம் ஒரு கதையோட பார்க்குறேன். ஓகேயா?